என்றால் அத்தனை பேரையும் பாதுகாக்கறதை சொல்லிருக்கேமா இல்லையா அது வேறாங்கண்ணிக்கு நீங்க போக மாட்டீங்க கிறிஸ்தவ திருச்சபை பெருகிருச்சா அவங்க ரமணி பாண்டியன் எந்த திருச்சபைமா ஆதி திருச்சபையில் கம்மியா இருந்தாங்க இப்ப பெருகிருச்சு திருச்சபைன்னு வீடு வீடு தெருவுக்கு தெரு இருக்கு எந்த திருச்சபை சிஎஸ்ஐ காரர் ஆர்சியை பார்த்து கேவலமா பேசுறார் ஆர்சி காரரை பார்த்தா பெண்டகோஸ்காரன் கேவலமா பேசுறாரு ஆண்டவரை பார்க்கற திருச்சபை எங்கே இருக்கிறது சொல்லுங்க பாப்போம் எங்க இருக்கிறது ஒரே திருச்சபை சொல்லுங்க பார்ப்போம் கட்சிகள் தான் இந்தியாவில் பெருகியது என்று பேசாதீர்கள் நாம் உடைந்தது மிக அதிகம் மிக அதிகம் வந்தவர்கள் மிக குறைவு டானிஷ் மிஷன் அமெரிக்கன் மிஷன் நாலஞ்சு தாய் இருந்தது ஆளாளுக்கு உடைச்சு ஏரியா ஏரியாவை பிரிச்சுக்கிட்டு இருக்கேன் என்ன காரணம் கிறிஸ்தவம் பேசுகிறோமா அல்லது உங்களுக்குள்ளே ஜாதிகள் இருக்கிறதா யூதன் என்றும் இல்லை அடிமை என்றும் இல்லை கிரேக்கன் என்றும் இல்லை சுயாதீனன் என்றும் இல்லை எல்லாம் தான் இருக்கு ஜாதிகள் கிறிஸ்தவர்கள் இல்லை என்று சொல்லுங்கள் பார்ப்போம் நீங்க எப்போது ஜாதியோடு நிற்கிறீங்களோ அந்த கிறிஸ்து இல்லையே என்ன தெய்வ பயம் உங்களுக்குள்ள வந்துச்சு பேசணும் தயவு செய்து சரியா பேசணும் அப்புறம் தேவைக்கு தான் அவரை கூப்பிடணும்னு மெய்யரிசு அவங்க பாஸ்டருக்கு படிக்கிறவங்க தேவைக்கு பாஸ்டரை தான் கூப்பிடலாம் கடவுளை கூப்பிடக்கூடாது பைபிள் சரியா பண்ணிங்க கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன் எப்போதும் அவர் துதி என் வாயில் இருக்கும் சங்கீதத்தில் இருக்கு எக்காலத்திலும் அப்படின்னா கூப்பிட வாங்க ஒரு பிரேயர் பண்ணுங்க அது தேவையே என்னமா அது கிறிஸ்தவர்கள் எதிர்த்தாக்குதல் தான் இந்தியா அமைதி பூங்காவாக இருந்தது கிறிஸ்தவர்கள் எப்படி தாக்குதல் நடத்துவார்கள் எதுக்கு நடத்தணும் என்ன பலம் இருக்கு உங்களுக்கு இந்தியா ஏன் அமைதி பூங்காவாக இருக்கிற என்றால் மற்றவர்களுக்கு இருக்கிறது சகிப்பு தன்மையால் இருக்கிறது சத்தியம் பேசணும் எங்கேயும் பிரச்சனை பண்ணுவதற்கு கிறிஸ்தவர்கள் போக கூடாது பிரச்சனை எங்கும் பண்ண வேண்டாம் இருக்கிற இடமெல்லாம் கிறிஸ்தவம் நீ உனக்குள்ள இருந்தா அடுத்தவனுக்குள்ள ஏன் திணிக்கிற இந்த கேள்வியை கேட்டிருக்கமா நாம எதை எப்படி தகவல் தொழில்நுட்பம் கிறிஸ்தவர்களால் வளர்ந்துருச்சான் பூமி தட்டையானதுன்னு சொன்னது நாம தான் கலீலியோ முழங்கால் போட வச்சு அழுக வச்சது நாம தான்

கிறிஸ்தவ டீச்சரை பொதுவா ஏன் மற்ற பள்ளிக்கூடங்களுக்கு எல்லாம் கட்டுமான வசதி இருக்கிறது கிறிஸ்தவ பள்ளிக்கூடங்கள் பரிதாபமாக இருக்கிறது திண்டுக்கல்ல போனேங்க திண்டுக்கல்ல அது ஒரு ஸ்கூலா அந்த ஸ்கூலுக்கு போனேன் பேசுறதுக்காக போனேன் பாத்ரூம் கேட்டேன் டீச்சர்ஸ் பாத்ரூம் கூட்டு போனாங்க தாப்பால் இல்ல தண்ணியும் இல்ல டீச்சர்ஸ் பாத்ரூம் இருந்தது அப்படின்னா மத்தத பாருங்க யோசிச்சு அஞ்சு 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 லட்சம் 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 சொல்றாங்க அட்மிஷன் நிரம்பி கொடுத்து வாத்தியார் வந்துட்டு சம்பளம் வாங்காம உண்மையே இல்லையா யாரு ஆண்டவருக்கா இது வேற எல்லாரும் உட்கார்ந்து இருக்கீங்க இது வேற வம்பு இல்ல அது ஏன்னா யார சொல்றது எல்லாம் எல்லாம் அவங்க தேவ பக்தியில மேல போயிட்டாங்க கிறிஸ்தவ ஸ்கூல பத்தி அதுல இறையல் கல்லூரிகள் நிறைய பேர் வந்து படிக்கிறாங்க இந்த கேள்விக்கு மட்டும் தயவு செய்து பதில் சொல்லும் இறையல் கல்லூரியில் படிக்கிறவர்கள் பேர்ல எனக்கு தனியான மரியாதை உண்டு நீங்களெல்லாம் பாஸ்டர்கள் ஆகும் போது நன்றாக இருக்கிறீர்கள் கரஸ்பானந்த் ஆகும் போது ஏன் மாறுகிறீர்கள் இந்த கேள்விக்கு நீங்க தரவு தயவு செய்து பதில் சொல்லணும் ஞாயிற்றுக்கிழமை நீங்க கோயில்ல நின்று பேசும் போது முன்னாடி உட்கார்ந்து இருக்கிற அந்த பெண் ஒரு டீச்சர் அவ நம்முடைய சபையின் அங்கத்தினர் அன்னைக்கு பேசுகிற வார்த்தைகளில் ஆண்டவர் தெரிகிறார் போய் ஒரு மாதம் எனக்கு மெட்டர்னிட்டி லீவ் வேணும்னா அவர் பேசுகிற பேச்சு அவர் பேசினா பரவாயில்ல ஒரு வீட்டம்மா பேசுது ஐயா இப்ப பார்க்க முடியாது ஐயாவை பார்க்கறதுக்கு சபையில் அவர் இருக்கிறார் என்றைக்கு சபைகளோடு நிறுவனங்கள் சேர்ந்ததோ அன்றைக்கு சபைகள் கிறிஸ்தவத்தை மர